எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நான் வினிகர் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய யூசஸ் பார்த்துருப்பீங்க. சில யூசஸ் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். நாம் வீட்டில் ரிமோட் வச்சுருப்போம். அதை பொழுதுனிக்கும் கீழே போட்டு உடைக்கிறது தான் நம்மளோட வேலை. எப்போ பாரு அப்படியே டிவி பார்க்குற சுவாரஸ்யத்தில் டம்முன்னு போடுறது. அதுக்கு கவர் வச்சுருந்தா சம்டைம்ஸ் அந்த இது சிக்னல் இது பண்ணாமல் நம்மளுக்கு கடுப்பாயிடும், கவரை கழட்டி போட்டுருவோம். அதுக்கு ஒரு ஈஸியான இது இந்த மாதிரி ஸ்லிங் ஃபிலிம் வச்சுருப்போம் வீட்டில், அதை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை எங்கேயாச்சும் கட் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல விட்டுருப்போம். அதோட எட்ஜு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா நானும் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கேன்னு. இப்படியே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதோட எட்ஜு கிடச்சிரும். கண்டுபிடிச்சிட்டேன். சப்போஸ் இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கனாலும் அழகாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ரிமோட்டை இதை வச்சு தான் நம்ம அழகாக பேக் பண்ண போகிறோம். எப்பயுமே இந்த ஃபிலிமும் இதுவும் எப்பயுமே வாங்கி வச்சுக்கோங்க நம்ம வீட்டில். இது நல்லா நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், எல்லாத்துக்கும் நம்ம போட போகிறதில்ல. இந்த மாதிரி அழகாக பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கீழே விழுந்தாலும் அதில் இருக்க முக்கியமான அந்த சால்ட்ரிங் வச்சுருக்கிறது தான் கட் ஆகிடுச்சுன்னா தான் நம்மளுக்கு ஒர்க் ஆகாமல் போகும். பார்த்தீங்களா, நம்மளோட ரிமோட்க்கு கவர் நல்லா செட் ஆயிடுச்சு. இதுவே லைட்டாக ஹேர் ட்ரையர் வச்சு இது பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டிக் ஆகிக்கும். செலவே இல்லாத ரிமோட் கவர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி இந்த ஸ்லிங் ஃபிலிமோட எட்ஜை நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் சிரமப்படுவோமோ அதே மாதிரி மறந்து இப்போல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு டூத்பிக் வச்சுருப்போம், ஏதோ அதுவே ஃபோல்டு பண்ணி வச்சுருப்போம், இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். நான் மறந்துட்டேன் வேலை மும்மரத்தில். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி பேனா எடுத்துகிட்டு இப்படி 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 பண்ணி பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு இடத்துல அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு கிடச்சிரும். ஏன் என்னடா இது மதுரைக்கு வந்த சோதனை. பார்த்தீங்களா, ஈஸியாக வந்துருச்சு. இப்போ ஒழுங்காக நல்ல பிள்ளையா எட்ஜை இப்படி சுருட்டி வச்சுக்கணும், இன்னொரு தடவை தேடக்கூடாது இல்லையா? நம்ம இந்த மாதிரி தேங்காவோட நிறைய இதில் யூஸ் பண்ணால் அரிசிக்குள்ளே போட்டால் வண்டு வராது, ஈரத்தன்மை எடுத்துரும், உப்புக்குள்ளே போட்டால் ஈரத்தன்மை எடுத்துரும், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதோட இதை இன்னொரு இதுக்குள்ளே போட்டாலும் அது பாதுகாப்பாக இருக்கும். அது என்னன்னு கேட்குறீங்களா? அங்கே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி வெங்காய கூடையில் சின்ன வெங்காயம்தான் அதிகமாக சீக்கிரம் அழுகி போயிடும்.
அதுக்கு நடுவில் இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி அழுகி போகும். இந்த மாதிரி தேங்காவோட போட்டு வச்சிங்கன்னா வெங்காயம் ரொம்ப நாள் அழுகாமல் இருக்கும். வினிகரோட பயன்கள் பார்க்கலாம். பொதுவாக நம்ம வினிகரை அதிகமாக பாத்ரூம் கழுவுறதுக்கும் உப்பு கரை எடுக்கிறதுக்கும் தான் பயன்படுத்தியிருப்போம். இந்த மாதிரி ஸ்பெக்ஸ் க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்கும். ஸ்பெக்ஸு, முகம் பார்க்குற கண்ணாடி பாருங்க, அதில் இருக்க அழுக்கெல்லாம் போய் எவ்வளோ கிளியராக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல கண்ணாடியில் புள்ளி புள்ளியாக இருக்கிறது தெரியும். இதுக்கு வினிகரை தொட்டு நல்லா தொடச்சிட்டு ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிங்கன்னா கிளாஸு நல்லா பளபளன்னு ஆகிடும். இந்த மாதிரி சிட் அவுட்டில் இருக்க இந்த கண்ணாடியில் இருக்க புள்ளி புள்ளியாக இருக்கிறதெல்லாம் ஒரு துணியில் தொட்டு தொடச்சிட்டு ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சிங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறதெல்லாம் போய் நல்லா பிரைட்டாக ஆகிடும். நாம் இந்த மாதிரி ஃப்ரூட் பேஸ்கெட்டில் ஃப்ரூட் எல்லாம் போட்டு வைப்போம். நம்ம எப்படி வச்சாலும் அந்த ஃப்ரூட் ஃப்ளைங்கிற பழப்பூச்சி எப்படியாச்சும் வந்துடும். அதை நம்ம என்ன பண்ணாலும் எங்கேருந்து தான் வருமோ தெரியல. அதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு லெமன் எடுத்துக்கணும். அதில் லைட்டாக வினிகர் தடவிக்கணும். நிறையெல்லாம் தேவையில்லை.
இந்த லெமன், இந்த வினிகர் ஸ்மெல், அப்புறம் இதில் இந்த மாதிரி கிராம்பு ஸ்மெல்க்கும் இந்த கொசு, இந்த பழப்பூச்சி, ஈ இதுங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் நம்மளுக்கு எங்கேருந்து தான் இவ்வளோ நாள் கொசு வந்து வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுச்சு, இனி வந்து ஈ வந்து நம்மளை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிரும். அதுக்காக இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. சென்டரில் இறங்க மாட்டேங்குது, ஒரு ஆர்டராகவே இல்லை, எனக்கே பிடிக்கல இதை பார்க்க. சரி பரவாயில்ல. இப்படி குத்திட்டு அதை அப்படியே வச்சிடாதீங்க. இப்படி ஏதாவது ஒரு இதில் வச்சு டச் பண்ணாமல், இதை ஓப்பனில் வச்சாலும் வராது, க்ளோஸ் பண்ணி வச்சாலும் வராது. இது ஆல்ரெடி நெட் மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் அது எப்படி தான் போகுமோ தெரியல. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நன்றி.